தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தேங்கி கிடக்கும் பணிகளை சீராக செய்திட காலியாக உள்ள பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தையும் நிறைவேற்றிட வலியுறுத்தி கரூரில் நடைபெற்ற தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளன் மாநில செயற்குழு கூட்டத்தில் 10 அம்ச கோரிக்கைகளை தீர்மானமாக வைக்கப்பட்டுள்ளது. கரூரில் உள்ள தனியார் அரங்கில் தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஷாஜகான் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் சம்பத், பொருளாளர் ராமச்சந்திரன், மாநில உபத்தலைவர் பிரேமா உள்ளிட்ட மாநில திட்ட கூட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் தேங்கி கிடக்கும் பணிகளை சீராக செய்திட காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட செயற்குழு தமிழக அரசையும் தமிழ்நாடு மின்சார வாரியம் கேட்டுக்கொள்கிறது. கேங்மேன் பணியாளர்களை மஸ்தூர் பணியாளர்களாக பணிமாற்றம் செய்திட வேண்டும். பணியின் போது மின் விபத்திற்காக உள்ளாகும் பணியாளர்களுக்கு சிகிச்சைக்கு தேவையான அனுமதியை உடனே வழங்கிடவும், சிகிச்சைக்கான முழு செலவை தமிழ்நாடு மின்சார வாரியம் ஏற்றுக்கொள்ளவும் இந்த தீர்மானத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த தீர்மானம் உள்ளிட்ட 10 அம்சங்கள் கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் ஒருமனமாக நிறைவேற்றப்பட்டது.
பண்ண மாட்டார் தோழர். ஏன்னா பல கட்சிக்காரங்க இருக்கிறதுனால ஒரு கட்சி சார்புடைய இதை மட்டும் இதில் நுழைக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவர் பழக்கம். பல வேலை பழக்கம். போன் அடிச்சு என்ன கேட்டார், யாரே அவங்க செக்ரட்டரி வந்து யாருமே வரலன்னு சொல்றாங்க, என்ன சொல்றாரு. அவர் சொன்னது இந்த ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா கூட ஒரு வேன் எடுத்து இங்கிறது 12 பேர் வேனில் உட்காந்துட்டு நாங்கள் வந்துடுறோம் டெல்லி தர்ணாவுக்கு, உங்கள் ட்ரெயின் டிக்கெட் நான் நெசசரி அப்படின்னு. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு அவரு, அங்கெல்லாம் 45 கிலோமீட்டருக்கு ஊர் இருக்கு, எல்லாம் அடிச்சு விடுவாங்க. பார்த்துட்டு வேன் நிற்கிது, ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க. அவரை எல்லா சர்க்கிளுக்கும் கூப்பிட்டு ஒவ்வொருத்தரும் வர்றவங்களை வர வேணாம்னு சொல்லி அவங்க டிக்கெட் சைக்கிளை போட்டு திரும்ப அங்கேருந்து டெல்லி கொடுக்குறோம்ல. அப்படி எதுக்கு அது வந்து 12 மாதத்துக்கு என்னாச்சு, 4 வருஷத்துக்கு ஒரு வேலை வருஷம் உங்களுக்கு இப்போ தேவையா அப்படின்னு அங்கே இறக்கும் பொழுது அவர் மெமரி பவர் கட்டு, அந்த மெமரி பவருக்கு மூளையில ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி நம்ம ராமச்சந்திரன் கிட்ட சொன்னார். முடியாது, ஒரு ஆள் எடுக்க முடியாது பணம், 2 செக்ரட்டரி பிரசிடண்ட் போட்டால் தான் பண்ண முடியும்ட்டு. அதனால கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் இன்னைக்கு அதே இருக்கும் பொழுது 1.5 லட்சம் தான் எடுக்க சொன்னார் பணத்திலிருந்து. அவர் சேர்த்து வச்ச பணம் பயங்கரமா இருந்தது. அப்போ 4 அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருந்தாரு. அந்த போட்டு பட்சத்தில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பிற்பாடு அவர் அப்புறம் ஒவ்வொன்றா நடைமுறைக்குள்ள வந்தது. இவர் வந்தார். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு திடீர்னு மூர்த்தி முளைச்சு வந்துட்டார். யார்? எஸ் மூர்த்தி. அவர் என்டையர் சர்வீஸும் ஜிசிசி. என்ன இங்கே டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வரல, வராமல் இருந்தார்.